எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சிக்கன் உப்பு கறி செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் பாய்லர் சிக்கன் தாங்க எடுத்திருக்கேன். நான் 1 kg எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது மேக்னேட் பண்ணி ஒரு 1 hour ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறம் செய்வோம். இது மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா சிக்கன் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்குங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு லைட்டாகவே போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மசாலா தடவி வச்சாச்சுங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 1 hour இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம உப்பு கறி செஞ்சுக்கலாம். கொஞ்சம் கனமான கடாயை வச்சுக்கோங்க. நான் வந்து 100 ml வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயிட்டங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா பொரியட்டும். நான் 20 வரமிளகாய் எடுத்திருக்கேங்க. 20 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். மிளகா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுக்கலாம். மிளகா வந்து கரிஞ்சிடக்கூடாதுங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா இந்த உப்பு கறியோட டேஸ்ட்டே மாறிடும். கூடவே ஒரு 4 கொத்து கருவேப்பிலை அதை போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. கூடவே வெங்காயம் மீடியம் சைஸில் நான் 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. உப்பு கறிக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதங்கணுங்க. கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நம்ம மேக்னேட் பண்ணும் போதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடுங்க.
இப்போ இது நல்லா வதங்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாதுங்க, ஒரு 70% வதங்கினா போதும். இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா சிக்கனு, இப்போ அதை இதில் போட்டுக்கலாம். கூடவே இந்த உப்பு கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சிக்கனில் ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாங்க, ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா நம்ம சிக்கனில் வந்து ஆல்ரெடி தண்ணி வரும். அதனால் இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. 5 மினிட்ஸ் கழித்து இப்படி தாங்க இருக்கும். தண்ணி நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் வந்து சிக்கனும் நல்லா வெந்துடும், உப்பு கறியும் சூப்பராக இருக்கும். இப்போ மறுபடியும் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சிங்க. நம்ம தண்ணி ஃபுல்லாக சுண்டிடுச்சு. இப்போ ஃபைனலாக நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போடுறேன். அதுக்கு மேலே ஸ்ப்ரிங் ஆனியன், போட்டு லைட்டாக கலரிக்குங்க. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் இருக்கட்டாங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான உப்பு கறி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க, ஃபுல்லாக ட்ரை ஆகிடணும். இது சாம்பார் சாதம், லெமன் ரைஸ்க்கு, ரசம் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. சூப்பரான சைட் டிஷ்ஷு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.